கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு கிருபையிறக்கம் சமாதானம் சொல்லி வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நம்முடைய தியானத்திற்காக கொடுத்த வசனம் எபேசியர் 4ஆம் அதிகாரம் 32வது வசனம். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த வேளையில நம்மளோடு சொல்லுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, தேவனாகிய கர்த்தர் கிறிஸ்து இயேசுவின் நிமித்தம் நமக்கு நிறைய விஷயங்களை என்ன செய்திருக்கிறார்னா மன்னித்து இருக்கிறார். நாம எத்தனையோ குற்றங்கள் செய்த போது, எத்தனையோ தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்த போது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் தேவன் நமக்கு என்ன செய்தார்னா மன்னித்தார். ஆண்டவர் அதை நாம் மன்னிப்பை பெற்ற நாம் மற்றவர்களுக்கு மன்னிக்கும்படியாக ஆண்டவர் என்ன செய்கிறாரு, அப்படிப்பட்ட சுபாவங்களை நமக்கு தருவதற்காக ஆண்டவர் நினைச்சு உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆண்டவர் இந்த நாளில் நாம மற்றவர்களை மன்னிக்கணும்னு சொல்லி அவர் நினைச்சார், நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நமக்கும் மன்னிக்கிற சுபாவம் வேணும்படியாக ஆண்டவரத்தில் நினைச்சுன்னு கேட்கணும். நாம மன்னிக்கும் பொழுதுதான் ஆண்டவருடைய மன்னிப்பை நாம பரிபூரணமாக நினைச்ச முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் நமக்கு மன்னிப்பை தரும்படியாக நிறைய நேரங்களில், சில நேரங்களில் நமக்கு மன்னிக்க முடியாத சூழ்நிலை வரும். ஆனால் ஆண்டவருடைய உதவி, அவருடைய கிருபை, அவருடைய பலன், அவருடைய பரிசுத்த ஆவியாருடைய நிறைவு நமக்குள்ள இருக்கும்போது நிச்சயமாக நம்ம மற்றவர்களை என்ன செய்ய முடியும், மன்னிக்க முடியும். மன்னித்தாதான் நம்முடைய வாழ்க்கை இனிமையாக, ஆசீர்வாதமாக, இன்னும் சொல்ல போனால் முன்னிலும் அதிகமான கிருபைகளை தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகையினால ஆண்டவர் தருகிற இந்த மன்னிப்பு என்கிற அந்த கிருபையை ஆண்டவர் நமக்கு தரும்படியாக ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கிறிஸ்துவுக்குள் தேவன் எங்களுக்கு மன்னித்தது போல நாங்களும் ஒருவருக்கு ஒருவர் மன்னிக்கிற இருதயத்தை எங்களுக்கு தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் மற்றவர்களை மன்னித்து நாங்கள் உம்மிடத்தில் மன்னிப்பை பெற்றுக்கொள்ள ஆண்டவர்களுக்கு அருள் செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய அன்பினால, உம்முடைய கிருபையினால, இரக்கத்தினால, தயவுனால எங்களை நிரப்பி இந்த மன்னிக்கிற கிருபையில தந்து எங்களை ஆசீர்வதிங்கப்பா. நாங்கள் அநேகருக்கு மன்னித்து உம்மிடத்தில் நிறைவான நன்மைகளை ஆண்டவரை மன்னிப்பை ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கிருபதாங்க. ஆண்டவர் மகிமைப்படுகிறார். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு அப்படிப்பட்ட கிருபை தருவாராக. ஆமென். God bless you, God bless you, God bless you.